குறிஞ்சி நிலம். இயற்கை எழில் கொஞ்சும் இந்த மலைப்பிரதேசத்தில்தான் நம் கதை நடக்கிறது. அகநானூறு 2. கபிலர் பாடிய இந்த பாடல் தோழிக்கும் தலைவனுக்கும் இடையேயான உரையாடலாக அமைந்துள்ளது.
கோள் இலை வாழை கோள் முதிர் பெருங்குலை ஊழுறு தீங்கனி உண்ணுநர் தடுத்த சாரல் பலவின் சுளையொடு ஊழ்படு பாறை நெடுஞ்சுனை விளைந்த தேறல் அறியாது உண்ட கடுவன் அயலது கரி வளர்சாந்தம் ஏறல் செல்லாது நறுவி அடுக்கத்து மகிழ்ந்து கண்படுக்கும் குறியா இன்பம் எளிதின் நின் மலை பல்வேறு விலங்கும் எய்தும் நாட குறித்த இன்பம் நினக்கெவன் அறிய வெறுத்த எயர்வேய் புரை பனைத்தோள் நிருப்ப நில்லா நெஞ்சமொடு நின் மாட்டு இவளும் இணையளாயின் தந்தை அருங்கடிக் காவலர் சோர்பதன் ஒற்றிக் கங்குல் வருதலும் உரியை பைம்புதல் வேங்கையும் ஒள் இணர் விரிந்தன நெடுவெண்திங்களும் ஊர் கொண்டன்றே.
தோழி தலைவனிடம் ஒரு கதையைச் சொல்கிறாள். வாழை பலா மரங்கள் நிறைந்த அந்த மலையில் ஒரு குரங்கு தேறல் குடித்து விட்டதாம். அந்த தேறல் பழுத்த வாழைப்பழங்கள் பலாப்பழங்கள் விழுந்து பாறையில் உள்ள சுனையில் தேங்கி கள்ளாக மாறியிருக்கிறது. அந்த குரங்கு தேறலை குடித்துவிட்டு மிகவும் மகிழ்ச்சியில் இருக்கிறதாம். தேறல் குடித்த குரங்கால் சந்தன மரத்தில் ஏற முடியவில்லை. அதனால் அந்த குரங்கு மரத்தடியில் படுத்து உறங்கிவிட்டதாம். அந்த குரங்கைப் போல நீயும் சோம்பேறியாக இருக்காதே என்று தோழி தலைவனிடம் சொல்கிறாள். இந்த கதையைச் சொல்லி தோழி தலைவனை உணர்த்துவது என்ன? நீயும் அந்த குரங்கைப் போல காதல் இன்பத்தில் மட்டும் மயங்கிக் கிடக்காதே. உனக்கு கிடைக்க வேண்டிய இன்பம் இன்னும் கிடைக்கவில்லை. என் தோழி உன்னை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறாள். அவளை கைப்பிடிக்க நீ என்ன செய்யப் போகிறாய்? தலைவியின் தந்தை வீட்டின் முன் காவல்காரனை நிறுத்தியிருக்கிறார். காவல்காரன் சோர்வாக இருக்கும் நேரத்தில் இரவில் நீ வந்து என் தோழியை கைப்பிடித்துச் செல் என்று தோழி தலைவனுக்கு வழி சொல்கிறாள். இரவின் அழகை வருணிக்கிறாள் தோழி. வேங்கை மரத்தில் பூக்கள் பூத்திருக்கின்றன. முழு நிலவு பிரகாசிக்கிறது. இந்த அழகான இரவில் நீ வந்து என் தோழியைச் சந்தி என்று தலைவனை தூண்டுகிறாள். இந்த பாடல் காதல், நகைச்சுவை, இயற்கை வர்ணனை என பல அம்சங்களைக் கொண்டது. கபிலர் என்ற புலவர் தோழியின் சாமர்த்தியத்தையும் தலைவியின் காதல் நிலையையும் இயற்கையின் அழகையும் அற்புதமாகச் சித்தரிக்கிறார். உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடவும். மேலும் இதுபோன்ற சங்க இலக்கிய விளக்கங்களுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். தமிழ் இலக்கியத்தின் சிறப்பை உணர்வோம், பகிர்வோம்.